புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழர்கள் கோடை விடுமுறை காரணமாக தாயகத்துக்கு செல்ல தயாராகி வருகின்றனர். சிலர் ஏற்கனவே இலங்கைக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இலங்கையில் நிலவும் மிகவும் மோசமான வெப்பநிலை காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அத்தோடு புலம்பெயர் நாடுகளிலிருந்து வருவோருக்கு அதனை தாங்கும் திறன் குறைவாக இருக்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதீத வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் டி பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே வைத்திய நிபுணர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உட்பட வடமாகாணத்தில் அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகிறது. இது ஒரு மனிதனின் உடலானது நாற்பது தசம் ஐந்து சென்டிகிரேட் அல்லது நூற்று ஐந்து பரனைட் வெப்பத்தை தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் வியர்வை அதிகரிப்பு, வியர்க்குருக்கள் போடுதல் போன்றவையும் ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடலில் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும். இந்நிலை தொடர்கின்ற போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அத்துடன் சிறுநீரகம், இருதயம், சுவாசப்பை போன்றவை செயலிழக்கும். அதேவேளை குருதி சிறுதட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்து உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்படும். மூளை செயலிழந்து மயக்கம் ஏற்படும் சம்பவங்களும் நிகழும். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சுமார் ஐந்து பேர் ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உயிரிழப்புக்கு அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நோய் நிலைமைகள் காரணமாக இருந்தாலும் அதிகரித்த வெப்பநிலையே நோயை தீவிரப்படுத்தி அவர்களின் உயிரிழப்புக்கு காரணமாக அமைந்துள்ளது. எனவே வெப்பத்தின் பேராபத்தான நிலையிலிருந்து எம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க குளிர்மையான பானங்களை அருந்த வேண்டும். வீட்டில் உள்ள வயோதிபர்களுக்கு போதிய நீராகாரங்களை வழங்க வேண்டும். வயதானவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது தெரியாது. எனவே அவர்களுக்கு தொடர்ச்சியாக நீராகாரங்களை வழங்க வேண்டும். குறிப்பாக தர்பூசணி, வெள்ளரி பழம், தோடம்பழம் போன்ற பழங்களை உண்ண வேண்டும். குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். கண்புருவங்களை அடிக்கடி நீரினால் கழுவிக்கொள்ள வேண்டும். அதனூடாக உடலின் வெப்பநிலையினை தணிக்க முடியும். உடலின் வெப்பநிலையினை குறைப்பதன் ஊடாகவே ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும் என்றும் வைத்திய நிபுணர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.